அன்பார்ந்தவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சங்கடத்தின் போது ஓதும் துவா. லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம். லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம். லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாதி வ ரப்புல் அர்லி வ ரப்புல் அர்ஷில் கரீம். பொருள்: அல்லாஹ்வைத் தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு யாருமில்லை. அவன் மகத்தானவன், மிகவும் சாந்தமுடையவன். அல்லாஹ்வைத் தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாருமில்லை. அவன் மகத்தான அர்ஷின் அதிபதி. அல்லாஹ்வைத் தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாருமில்லை. அவனே வானங்களுக்கும் அதிபதி, பூமிக்கும் அதிபதி, சங்கைமிகு அர்ஷின் அதிபதியும் ஆவான். ஆதாரம் சஹீஹ் புகாரில ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் வேறு ஒரு துவா பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.